பாய் காலை வணக்கம். எதுக்கு இந்த பதிவுன்னு கேட்டிங்கன்னா, ஏற்கனவே சொல்லியிருந்தேன் நண்பர்களே, இந்த மாதிரி கரும்பு போட்டிருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருந்தேன். அதான் நம்ம காடு தான் அந்த காடு, கரும்பு போட்ட காடு. எங்கே வேணே நண்பர்களே, ஒரு நாக்கெல்லாம் முளைச்சிருக்கு, ஒரு நாக்கெல்லாம் முளைக்கலை. இது இப்போதே செலவு 10-20,000க்கு மேலே செலவு வந்துருச்சு. விவசாய நிலம்லாம் இப்படி தான் இருக்குது நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்க, இப்படி பரவலாக இருக்குது. இது வந்து செலவை பார்த்தா எங்கெங்கேயோ போகுது. விவசாயம் பண்ணுற கதி பூரா இப்படி தான் இருக்கும் போல் இருக்குது. ஒரு 15 மாதமாகவே விவசாயம் பண்ணாமல் இருந்தான். திருப்பி இருந்து விவசாயம் பண்ண நண்பர்களே. இந்த மோட்ரு சோலாரில் தான் மோட்ரு ஓடுது. மோட்ரு தெற்க இருக்குது, அங்கே போர் இருக்குது. அது சமயம் பார்த்து வேலை வச்சுட்டோம்னா அதில் கிட்டத்தட்ட ஒரு 50,000க்கு மேலே செலவாகி போச்சு. அதனால் உங்களுக்கு வீடியோ சரியாக போட முடியாது. அந்த இதில் அலைஞ்சிக்கிட்டு கொஞ்சம் வீடியோ போட முடியல நண்பர்களே. அதான் சோலார் மூலம் ஓடிட்டுருக்கு நண்பர்களே. விவசாயம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பூரா சொட்ட சொட்ட இருக்கணும். லேட் பண்ணி ஆனால் முளைக்குதா என்னன்னு தெரியல நண்பர்களே. இங்கே பாருங்க, அங்கிட்ட ஓரளவுக்கு பரவாயில்ல இருக்குது. அங்கிட்டு ரெட்டை வருஷம் போட்டிருக்குது வடக்கோட்டில். ரெட்டை வருஷம் போட்டாலும் நல்லா இருக்குது, ஒத்த வருஷம் போட்டாலும் ரொம்ப இதாக இருக்குது நண்பர்களே. இன்னும் சுறுசுறுப்பு இல்லை. டேய் செலவு காசு எடுத்தலாமாங்கிறது தெரியலை நண்பர்களே. கிட்டத்தட்ட இது வரைக்கும் 10-20,000க்கு மேலே செலவு வச்சுருக்கிறேன் இந்த ஒத்த காட்டுக்கு மட்டும். களைக்கூலி, வெட்டினது, வண்டி வாடகை, உழவுக்கூலி எல்லாம் சேர்த்து 10-20,000க்கு மேலே செலவு வச்சுருக்கிறேன். இன்னும் செலவு ஏகப்பட்ட செலவு இருக்குது. இருந்தாலும் எல்லாம் ஒட்டுக்கா வந்தால் பரவாயில்ல. இந்த இங்கெல்லாம் கேப்பு ஏகப்பட்ட கேப்பு இருக்குது. இன்னும் லேட் பண்ணி ஆனால் முளைக்குதா என்னான்னு தெரியல நண்பர்களே. ஏ வந்துச்சுன்னா பரவாயில்ல. விவசாயம் பண்ணலாமா வேணாமான்னு யோசிச்சுட்டு இருந்துச்சுன்னா எப்படி நண்பர்களே விவசாயம் பண்ணி நம்ம எப்படி 10 ரூபா சம்பாதிக்க முடியும், கட்டம் கட்ட முடியும்? இருந்திருந்து பண்ணி இப்படி இருக்குது நண்பர்களே. இது எங்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்குறிச்சி கிராமம், எஸ் பாண்டியனூர். இந்த லொக்கேஷன் இருக்கிற இடம். அடுத்த வருஷம் நம்மள்ட்ட இந்த கரும்பு வாங்கிக்கோ நண்பர்களே.